அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
அண்ணா எங்கிருந்து வந்திருக்கிறீங்க?
அண்ணா உடுமலையிலேருந்து வந்திருக்கிறோம்.
உடுமலைப்பேட்டை. இங்க உடுமலை திருப்பூர் மாவட்டம் தானே?
உடுமலை, திருப்பூர் மாவட்டம் உடுமலையிலேருந்து வந்திருக்கோம்.
சரி, இதுக்கு முன்னாடி ஆட்டுக்குட்டிகள் வாங்கியிருக்கிறீங்களாண்ணா?
இல்லைண்ணா, இதுதான் முதல் டைம்.
இந்த டைம் திருப்பூர்லயே இதை ஃபர்ஸ்ட் டைம் வந்து வாங்கியிருக்கிறீங்க.
ஃபர்ஸ்ட் டைம் வந்து வாங்கியிருக்கிறோம்.
சேவல் சந்தைக்கு வந்தீங்களா?
சேவல் சந்தைக்கு வந்தோம்ங்க.
அதனால அப்படியே ஆட்டுக்குட்டியை பார்த்துட்டு வீடியோ இது பார்த்துருக்கீங்களா?
ஆட்டுக்குட்டி பிடிச்சி போச்சுங்க.
இவர் வீடியோ பார்த்ததில்ல.
இல்லை இல்லைங்கண்ணா, பார்த்தது இல்லைங்க.
ஓகே ஓகே. சரி, என்ன ரேட்டுக்கு வாங்கியிருக்கிறீங்க இந்த குட்டி?
அண்ணா 12 ரூபா சொன்னாருங்க, 11 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறேங்க.
என்ன ரூபாய்க்கு ஒரே எண்ணெய்ங்க?
ஒரு 10 நிமிஷம் ஓரியாண்டவங்க கொடுத்துட்டாருங்க.
சரி சரி. எத்தனை மாசம் குட்டின்னு அது?
ஆனால் ஒரு 3 மாசத்து குட்டி இருக்குங்க.
3 மாசத்து குட்டி.
ம், எங்களுக்கே இப்போ பிடிச்சி வாங்கிட்டு போகிறோங்க.
ரேட்டுலாம் பரவாயில்லையாண்ணா உங்களுக்கு? புடிச்சு வாங்கிட்டு போறீங்க.
இப்போ அவ்வளோதானுங்க.
சூப்பர்ண்ணா. அதான் புடிச்சு வாங்கியிருக்கிறாங்க.
ஆமாம் ஆமாங்க.
குட்டி நல்லா இருக்கு. ஏன்னா குட்டியில எப்படி பார்த்து வாங்கணும் அதெல்லாம் உங்களுக்கு தெரியுமாண்ணா?
அண்ணா அதெல்லாம் தெரியாதுங்கண்ணா, ஏதோ சொல்கிறாங்க யூடியூப்ல எல்லாம் பார்க்குறோம் இல்லைங்க, அதனால வாங்குறோம்.
ஏன்னா நீங்க ஆடு வளர்க்குறீங்க, நீங்க தானே சொல்லணும் எப்படி வாங்கணும் அதுன்னு.
இனி வேலை தானுங்க, அதான் ஃபர்ஸ்ட் டைம் தானே வாங்கியிருக்கிறோங்க.
ஓ, ஃபர்ஸ்ட் டைம் வாங்கியிருக்கிறீங்க, இவர்கிட்ட தான் வாங்கியிருக்கிறீங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க.
Okay okay. ரேட்லாம் பரவாயில்ல உங்களுக்கு. ஓகே, பிடிச்சிட்டா?
ரேட்டெல்லாம் பிடிச்சிருக்குங்க.
இந்த ரேட்டு கரெக்டான ரேட்னு உங்களுக்கு தெரியுதா?
அது தெரியுது தெரியுதுங்கண்ணா, மதிப்பு தெரியுதுங்க.
தெரியுது. ஓகே ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா, ரொம்ப நன்றிண்ணா.
சரி சரி, 11 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ரெண்டு சேர்ந்து 11,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறீங்க. 2.5 மாச குட்டி.